புது புது கதைகள், மர்மமான சம்பவங்கள் இதெல்லாம் உங்க விரல் நுனியில வரணுமா? அப்போ ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது உலகத்துக்குள்ள போலாம் வாங்க. ஒருமுறை நாரதர் பிரம்மாவிடம் சென்றார். தந்தையே, சிவநாமங்களில் உயர்ந்தது சிவாயனம் என்கிறார்கள். இதன் பொருளை எனக்கு எடுத்துரையுங்கள் என்றார். பிரம்மா அவரிடம், மகனே, அதோ அந்த மலத்தில் அமர்ந்துள்ள பூச்சியிடம் போய் அதைக் கேள் என்றார். நாரதரும் அப்படியே கேட்டார். இதைக் கேட்டதோ இல்லையோ, வண்டு சுருண்டு விழுந்து இறந்தது. நாரதருக்கு அதிர்ச்சி ஆகிவிட்டது. அவர் பிரம்மாவிடம் ஓடி வந்து, தந்தையே, சிவாய நம என்பதன் பொருளைத் தெரிந்து கொண்டேன். இந்த நாமத்தை யார் கேட்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்றார். பிரம்மா சிரித்தபடியே, நாரதா, நீ தவறாக புரிந்து கொண்டாய். அதோ அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையிடம் கேள், அது பதிலளிக்கும் என்றார். நாரதர் பயந்தபடியே அதனிடமும் இதே கேள்வியைக் கேட்க அதுவும் அதே போல கீழே விழுந்து உயிர்விட்டது. நாரதர் பதறிவிட்டார். பிரம்மா அவரிடம், நாரதா, இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் முயற்சி செய்துவிட்டு நீ கிளம்பலாம். அதோ அந்த அந்தணர் வீட்டில் இப்போதுதான் பிறந்துள்ள அந்த கன்றுக்குட்டியிடம் போய் கேள், அது பதிலளிக்கும் என்றார். தந்தையே, கண்ணுக்கு ஏதாவது ஒன்றானால் அந்தணர் என்னை சும்மா விடமாட்டார். வேண்டாம் வேண்டாம் என நடுங்கினார். நீ போ என தள்ளாத குறையாக அவரை அனுப்பவே கன்றிடமும் இதே கேள்வியைக் கேட்டார். அன்று பிறந்த கன்று அன்றே மாய்ந்தது. நாரதர் விக்கித்துப் போனார். இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமா இது? ஐயோ, பூச்சிகள், பறவைகள், விலங்குகளின் கதி இப்படி. மனிதனிடம் கேட்டால் இன்னுமல்லவா சிக்கலாகும் என நினைத்த போதே பிரம்மா அவரிடம், கன்றும் இறந்துவிட்டதா? பரவாயில்லை.